நான் சொல்றது உங்களுக்கு நல்லா அர்த்தமாகுதுங்களா? நாம் இப்ப எங்க இருக்கிறோம், எப்படி இருக்கன்ட்டு. இப்ப இதே போல நாம் வரப்பட போகும்போது இன்று தீவிரவாதம் அதிகமாகி மனிதனை இரக்கமற்று கொல்லும் நிலையே வருகின்றது. நாம் தேடி செல்லும் எதா நாம் நிலைத்து வைத்திருக்க முடியுமான இல்லை. நான் நாட்டுக்காக பாதுகாக்கிறேன், நீ கொடுத்து விடு அப்படிங்கிறான். ஏன்னா அவன் தற்கொலை செய்யும் நிலையை உருவாக்கி வைக்கிறான். ஒன்று, நாம் இதை செய்கிறோம் என்னால் இறந்தாலும் பரவாயில்ல, ஆகவே நூறு பேரை நாம் கொண்டோன்னா ஒருத்தன் தானே இறக்குறேங்கிற வகையில் இன்னைக்கு சிலோன் போல நிலைகளும் நாகாலாந்து போல நாம் இந்தியா குழுக்கு அதிக நிலைதான். உலக நிலைகளையும் எடுத்துக்கொண்டால் இந்த நிலைகள் தான் இருக்கு. இப்படி விஷத்தன்மைகளும் அசுரத்தன்மைகளும் பரவி நாட்டில் தான் நாம் இருக்கிறோம். அப்ப நாம் இப்ப எதை செய்யணும்? செல்வத்துக்காக தேடி அலைந்தாலும் ரோட்ல வந்தாலும் உடனே அந்த பையன் எடுத்துக்கிறேன். நான் மறு மருமக மைசூர்லேருந்து வந்திருக்கிறாரு, மதுரைக்கு போயிருக்கிறாரு. இப்ப முந்தா நாள் நடந்தது. ஏன்னா இவர் கரகண்டவருங்க, அதனால அடிக்கடி ஞாபகம் பண்ணாதனால வெறும் துணியை மட்டும் பையில வச்சுட்டாரு. இதுல பக்கத்துல உட்கார்ந்துக்கிட்டு அந்த பைய கழிச்சு பார்த்துருக்கான், அதுல பணம் இல்லை, பணம் இல்லைங்க. ஆனால் அதே சமயத்துல கா பஸ்ல ஏறி உட்கார்ந்தோடனே பக்கத்துல இருக்கிற அடுத்த சீட்ல இருக்கிற பெண்ணுக்கு நேரா உட்கார்ந்து அந்த செயின் அத்துட்டு போயிட்டாங்க. ஆனா அத்துட்டு போறது தெரியுது, இவரால் சொல்ல முடியல. அந்த அளவுக்கு இன்னைக்கு நடக்குது. நம்ம பழனிசாமி, சேலம் பழனிசாமி வர்றாரு, ஜவுளி கடையில காசு கொடுத்து வியாபாரம் பண்ணியிருக்கா, அவர் செக்கை வாங்கிட்டாங்க. இந்த பையில உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது கடைக்குள்ளுக்கே நடந்த சமாச்சாரம். கடையில உட்கார்ந்துகிட்டு இருக்கும்போதே திடீர்னு இந்த செக்கை வச்சு வாங்கி வச்சுக்கிறாங்க. ஆனா பத்தாயிரம் ரூபாய் செக்கு, இருபதாயிரம் செக்கு, ஐம்பதாயிரம் ரூபாய் செக்கெல்லாம் இருக்குது. ஆனா அதுல பணம் இருபத்தஞ்சு ரூபா தான் இவருக்கு செலவுக்கு இருக்குது. உட்கார்ந்து கடைக்காரர்கிட்ட அந்த செக்கை கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு, பணம் அந்த செக்கை வாங்கி எழுதி கொடுத்துக்கிட்டு இருக்கனால பேசணும்னு பக்கத்துல இந்த பையன் வச்சுருக்கான். வந்தவொடனே அவன் பையன் எடுத்துட்டு அவன் பாட்டு ஓடுறான், ஓடிட்டான். ஓடின ஒரு பாடு நே நேத்தம் காலையில சொன்னார், நேற்று வந்த பாடு ராத்திரி பையெடுத்து ஓடிட்டான். அப்ப நான் என்ன செய்திருக்கிறேன், அவனுக்கு உபயோகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை இந்த இவர் வச்சிருந்த அட்ரஸ் பிரகாரம் அந்த செக்கை பூரா இங்கே அனுப்பிச்சி வச்சிருக்கிறாங்க. இங்கே இவர் செக்கு காணாமல் போய் போச்சுன்னு பேங்க்ல பூராத்தையும் எழுதி கொடுத்துருக்கிறாரு. இப்ப இவர் அங்க வந்து செக்கவே அனுப்பிச்சி வச்சிருக்காரு. அப்ப எவ்வளவு திறமையா செய்யறான்னு பாருங்க. ஒன்றும் தனக்கு பணம் இல்லைன்னு ஏன் நீ இதை போய் வாங்கிக்கோ, எனக்கு ஆகலை, கிழிச்சி அறியவும் இல்லை.
ராத்திரி சொல்றாருங்க. ஏன்னா இப்படி நமது வாழ்க்கையே இன்று நாம காட்டுகளில் விலங்குகள் எப்படி ஒன்றை ஒன்று பார்த்த உடனே அஞ்சு வாழ்கின்றதோ, இதே போல மிருகங்களிடத்துல தான் பசி அறிஞ்சேன்னா கொஞ்சம் பேசாம ஒதுங்கி இருக்கும். புலியோ மற்றதோ பசி தேர்ந்துருச்சுன்னா பேசாம படுத்திருக்கும். ஏன்னா காட்டுக்குள்ளுக்கு ரொம்ப நாள் சுத்தினவன் சுத்தின உடனே இதெல்லாம் வேடிக்கை பார்க்குறோம். ஒன்றுக்கொன்று கொன்று தின்றாலும் கூட பசி தீர்ந்துருச்சுன்னா பேசாம போயிடுது. அப்ப முன்னாடி போனா கூட ஒன்றும் செய்யறதில்லை. ஆனா மனிதன் என்ன செய்யறான், பசி தீர்ந்தாலும் கூட இன்னும் கொஞ்சம் சேமிக்கணும்ட்டு நேற்று கொள்ளையடிச்சிங்க வச்சுக்கிட்டான், அடுத்த அப்படி கொள்ளையடிக்கிறதா இருக்கிறான். அதே மாதிரி நாம செல்வத்தை தேடுறோம் எப்படின்னா, இவன் கொள்ளையடிக்கிறத காட்டிலும் சில பேர் என்ன செய்வாங்கன்னா இறக்கமற்ற லாபத்தை அதிகமாக வச்சு இவங்க பெருக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. ஆக பிறருடைய துன்பமோ துயரமோ அவங்க பற்றி எந்ததில்லை. நீ லாபம் சம்பாதிக்கணும்னா அரிசி நல்ல அரிசி என்ன செய்யறான், அரிசி போலவே கல்லையும் தேய்ச்சி உள்ளுக்கு போடுறான். இதே மாதிரி நீங்க எந்த சரக்கு எடுத்தாலும் கூட எண்ணெயை எடுத்துட்டோம்னா கலப்படம் பண்றான். எல்லாத்தையும் கலப்படம் பண்ணி மனிதனுக்கு கெடுதல் வருதான்னு நினைக்கிறது இல்லை. ஆனால் செல்வத்தில் தான் குறிக்கோளா இருக்கிறாங்க. இந்த உலகத்தில் தான் நம்ம வாழ்றோம். நீங்க துணிகள் எடுத்துட்டாலும் கூட இதே மாதிரி டூப்ளிகேட் துணி போட்டு சீலை போட்டு கொடுக்குறாங்க. இன்னைக்கு அமெரிக்காவுடைய பொருள் வருதுன்னா அதுக்குன்னு ஸ்பெஷலாக அச்சு வச்சு இது வச்சு அதை எடுத்து உற்பத்தி பண்றாங்க. ஆகவே பல உபப்பொருட்களை வாங்கி எடுத்து அமெரிக்காவில் வந்த சரக்குன்னு சீலை வச்சு இன்னைக்கு இந்த மார்க்கெட்டில் போய் பாரின் சரக்குங்கிறவையில ஒன்றுக்கு நாலு பங்கு காசை கொடுத்து வாங்கிட்டு வரோம். ஆக இதை போலதான் மனிதன் ஏமாத்து படைக்கும் உணர்வுகளைத்தான் நாம் வாழுகின்றோம். தவிர இவர்கள் எவ்வளவும் தேடினாலும் இந்த வாழ்க்கையில் எவ்வளவு நாள் வாழ்றாங்க? அந்த தேடிய செல்வத்தை பின் பின்னாடி அவனுடைய பையன் ஒழுங்கா இருந்தானா வச்சிருக்கிறான். இவங்க இப்படி சம்பாதிக்கும் போது அவன் பையன் அவனை செல்லமா வளர்ப்பாங்க. இவனுக்கு பின்னாடி எல்லாம் செல்வமா போறோம், தொலைக்கிற நிலைதான் இருக்கு. அவனுக்கு ஞானம் இல்லை என்றால் செல்வத்தை அவனை பாதுகாக்க முடியுமோ? ஆகவே நாம் குழந்தைகளுக்கு ஞானத்தை ஊட்ட வேண்டும். இன்றைய உலகம் இருண்ட உலகமாக இன்று தீவிரவாதம் அதிகமானதனால் இன்னைக்கு ஜப்பான்ல செய்த மாதிரி விஷத்தன்மைகளை இன்னைக்கு இந்த தீவிரவாதிகளும் கையாண்டுட்டாங்க. எங்க போனாலும் விஷங்களை நாம வெடிக்க செய்து கூட்டம் கூட்டமா கொல்றதுக்கு தயாராயிட்டாங்க. இந்த மாதிரி நாம் எவ்வளவுதான் நல்லவர்களாக இருந்தாலும், எத்தனை கடவுளை நாம வணங்கினாலும், எத்தனை நிலை செய்தாலும் கோயிலே இது பண்ணிக்கிறப்ப அங்கேயே கொலையை கொள்ளை செய்கிறான், கொள்ளையடிக்கிறான்.
ஆக அந்த தெய்வம் நம்மளை காப்பாற்றுவதில்லை. ஆனால் தெய்வம் என்று நல்ல குணங்கள் எடுத்தால் நமக்குள் அந்த எண்ணம் நம்மை தெய்வமா நின்று காக்கும். ஆக அவன் கொள்ளையடிக்க வேண்டும் என்ற நிலையில் அந்த கோயிலில் அவன் திருடப்படும் போதும் அவன் அந்த கொள்ளையடிக்கும் உணர்வை இவனுக்குள் வந்து எல்லாத்தையும் கொள்ளையடிச்சு வாழக்கூடிய நிலையை தான் வருது. இப்படி மனிதனுக்கு நாளுக்கு நாள் நிம்மதியற்ற நிலை வருது. நீ எதை எடுத்துக்கொண்டாலும் சரி, இன்னைக்கு நாட்டிலே எத்தனை செல்வங்கள் தேடினாலும் அவருக்கு பின்னணியில் பிறருடைய சாப அலைகள், எனக்கு இப்படி துரோகம் செய்தான், என்னை மோசடி பண்ணான் என்ற இந்த சாப அலைகள் ஒருவருக்கொருவர் பழகப் போகும்போது அதுவும் பதிவாகுது. இவர்கள் திறமையாக செய்தாலும் கூட அந்த செல்வம் அவர் கையில் இருந்தாலும் அவர் உடல்நோய் உள்நோய்கள் வந்துதான் ஆகுது. இந்த சாப அலை பிரகாரம் அவர்கள் நல்லதை அவர் உணவாக உட்கொள்ளும் நிலையும் இல்லாது போகுது. இதெல்லாம் இந்த இயற்கை நியதிகள் இருக்கிறதுனாலே நாம் இந்த உடல்ல எவ்வளவு காலம் வாழ்றோம்? கொஞ்ச காலமே வாழ்றோம். அந்த கொஞ்ச காலத்துல குடும்பத்தில் என்ன செய்யணும்? முதல்ல பற்றும் பாசத்துடன் வளர்ந்து பழக வேண்டும். நல்ல பண்புகளை நாம் வளர்த்து பழகுதல் வேண்டும். நாம் பிறர்படும் துயரங்களை நமக்குள் நுகர்ந்த பின் அது நம்ம இரத்த நாணங்களை கலந்து விட்டால் நம் உடல் உள்ள நல்ல அணுக்கள் பாழடையுது. நாம் சுத்தப்படுத்தணுமா இல்லையா? நாம் கையிலே மண்ணை கழுவுறோம், மண்ணை வைத்து பிசைகிறோம், வேலை செய்கிறோம். அடுத்து கை கழுவாமல் நாம் உணவு உட்கொள்றோமா? நாம வேலை செய்கிறோம், துணியில அழுக்கப்படுது, அப்படியே துணியை போட்டுக்கிறோமா? அழுக்கு தவிர்த்துக்கிறோம். உடல்ல அழுக்காகுது, நாம குளிக்காமல் இருக்கிறோமா? இல்லாம அரிப்பாகுது. இதே போல நாம் ஆன்மாவை நாம் தூய்மை செய்வதற்குத்தான் இப்போது உங்களுக்கு சக்தி கொடுப்பது. ஒருத்தன் என்னை திட்டினான் என்று எண்ணப்படும் போது அவன் நினைவே நமக்குள் வருது. அவன் நினைவரப்போகும்போது அவன் உணர்வைத்தான் நமக்குள் வளர்க்கிறோமே தவிர நல்ல குணங்களை நாம் பாதுகாக்கிறோமான இல்லை. பையன் மேலே பிரியமா இருக்கிறான், அவன் நஷ்டமாயிட்டான்னு எண்ணப்போகும்போது அவன் நஷ்டத்தை பற்றி தான் சிந்திச்சு இப்படி ஆகிட்டு இருக்கேன்னு நஷ்டத்தை நமக்குள் வளர்த்து நமக்குள் நோயாகிறோம். நமக்குள் விளைந்ததை பையனை பற்றி நாம் திரும்பி இப்படியே செய்தான் என்னும்போது அவனும் நஷ்டமும் கஷ்டம்தான் படுறானே தவிர அவனை மீட்டவும் வழி இல்லை, நமக்குள் மீளவும் வழி இல்லை. இப்படித்தான் நமக்குள் அதிகமாக வளர்ந்து கொண்டே இருக்கும். நாம் இதை போக்கணுமா இல்லையா? அதுக்கு தான் இப்போ அந்த காலை துருவ தியானத்தில் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெறுவதற்கு உங்களுக்கு பதிவாக்குவது. இதை நீங்க திரும்ப திரும்ப என்னால் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நீங்கள் பெருக்கினால் இதுதான் உங்களை ஆயுள் கால மெம்பரா சேரச் சேரும். அப்ப அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை உங்களை எடுத்து இந்த வாழ் முழுதுக்கும் நாம் இந்த வாழ்க்கையில் எப்போது துயரங்கள் வருதோ, சங்கடங்கள் வருதோ, சலிப்புகள் வருதோ, படிக்க முடியாமல் வருதோ, ஞாபக சக்தி குறையுதோ, ஞாபக சக்தி எல்லாம் குடும்பத்தில் பல சிக்கலும், பிறருடைய நிலைகளில் தவறு செய்வதை பார்த்தோன்னே அந்த வேதனை என்ற உணர்வாகப்படும் போதும், பாலில் விஷம் விட்டால் பாதாமிக்கு சக்தி இல்லாத போல நாம் நுகர்ந்த வேதனை உணர்வு நாம் சிந்தனையற்ற நிலைகளும் பல மறதிகளும் வந்துவிடுது. படிக்கிற குழந்தைகளுக்கு பிறர் செய்யும் தவறுகளை நுகரப்படும் இதுவாக போனோடனே அவங்க ஞாபக சக்தி இழக்கப்படும்.
இதை போன்ற நிலை வரும்போது மீண்டும் அதைத்தான் வளர்த்துக் கொள்றோம். இந்த மாதிரி நேரங்கள் எல்லாம் நாம் எப்படி ரேடியோ டிவிகளை நாம் ஒலிபரப்பு பண்ணும்போது எங்கிருந்து ஒலிபரப்பு பண்றாங்க, எந்த ஸ்டேஷனோ அந்த ஸ்டேஷனை வைக்கிறோம். அப்ப அந்த அலவரிசையில் நாம் பார்க்கின்றோம். இதே போல மனிதனின் வாழ்க்கையில் நமக்கு எப்போது துன்பங்கள் என்று இந்த சந்தர்ப்பத்தை நமக்குள் தாக்கி இயக்குதோ அப்போதெல்லாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் பெற வேண்டும் என்று நாம் இயங்கினால் அதன் உணர்வலையில் நாம் சென்று நமக்குள் தீமை நிலையை மாற்றிக்கொள்ளுதல் வேண்டும். ஆக இப்படி நம்ம வாழ்க்கை முழுதுமே கஷ்டம், சங்கடம், நோய், இதை போல எத்தனை விதமான உணர்வுகள் நம்மை தாக்கினாலும் அது நமக்குள் இயங்காது தடுக்க வேண்டும். இப்ப நமக்கு தொல்லை கொடுக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அமெரிக்காவில் இருக்கின்றான், எனக்கு துரோகம் செய்தான், அவனெல்லாம் உருப்படுவான் என்னும்போது நமக்கார் இங்கேயும் கெடுது, அங்கேயும் தாக்கப்படும். அவனுடைய நிலைகள் சாப்பிடும்போது பேசினால் புரை ஓடுது. இதே போல பல நிலைகள் நம்மை தொடர்ந்து இயக்கும் இந்த நிலைகளிலிருந்து உங்களை ஆயுள் கால மெம்பரா சேர்த்தது. என்னை குருநாதர் எப்படி ஆயுள் கால மெம்பரா சேர்த்தாரோ, அவர் பெற்றுணர்ந்த உணர்வுகள் அனைத்தும் அகண்ட அண்டத்தையும் அறிய செய்தாரோ, அதையெல்லாம் உங்களுக்குள் ஒவ்வொரு உபதேச காலங்களையும் பதிவாக்குறோம். உங்க நினைவுதான் முக்கியமா தேவை. ஆக ஒவ்வொரு நிமிஷமும் துயரமான உணர்வு கேட்கும் போதெல்லாம் அதை மறக்க செய்ய ஈஸ்வரா என்று உங்க உயிரை எண்ணி அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நான் பெற வேண்டும், என் உடல்ல படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று உங்க உடலுக்குள் இது சேர்த்து அது தூய்மையாக்கப்படும் போது அந்த இரத்த நாணங்களில் கலந்த பின் நாம் எப்படி தங்கத்திலே திரவத்தை ஊற்றினால் செம்பும் பித்தளை ஆவியாக மாறுதோ, இந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு இயங்கி நம்ம இரத்த நாணங்களை அதிகமாக கலக்க செய்யும் போது இப்ப நம்ம நம்ம அணுக்களை உட்கொண்டிருந்தாலும் இதை கொண்டு அதை கொஞ்சம் குறைக்குது. இப்ப நாம் புழுவிலிருந்து மனிதனாக வருவதிலும் ஒன்றை ஒன்று கொண்டு தின்ற பின் ஓமுக்குள் ஓம், ஓமுக்குள் ஓம், ஓமுக்குள் ஓம் என்று ஒவ்வொன்றும் அடுக்கு வரிசையில் இன்று எத்தனையோ கோடி சரீரங்களை கடந்து தீமைகளை நீக்கும் உணர்வை வளர்த்து நம் உடல் மனித உடல் உறுப்புகளை மாற்றி அமைக்கும் சக்தி பெற்றது. ஆக எப்படி தீமைகளை நீக்கும் உணர்வுகள் அதிகமாகும் போது அந்த தீமைகளை நீக்கக்கூடிய சக்தி பன்றி பெறுது. சாக்கடையில் உள்ள நாத்தத்தை பழந்து நல்ல உணர்வை நுகருது. ஆனால் அதே சமயத்தில் பன்றி என்ன செய்யுது? சாக்கடையில் உள்ள நாத்தத்தை பழந்து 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 நல்ல உணர்வை நுகர்ந்து நுகர்ந்து அது வாழ்நாளில் பெற்ற பின் இந்த பன்றியின் உள்ள விஷத்தன்மைகள் பழந்து விட்டு வெளிவருகின்றது. அப்ப அந்த உயிரான்மா மனிதனாக பிறக்க செய்து விஷத்தன்மைகளை பிளந்து விட்டு நல்ல உணர்வுகள் உருவாக்கும் மனித நிலை பிறக்க செய்யுது. ஆகவே அந்த தீமைகளை நீக்கும் உணர்வுகள் அந்த அணுக்கள் அந்த உடல்ல பெருக்கிய பின் தான் மனிதன் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் மறைந்து வரும் நஞ்சினை மலமாக மாற்றும் உடலாக மாறுகின்றது. ஆக மனித உடலின் நல்ல உணர்வுத்தன்மை கொண்டு நஞ்சு என்று தெரிந்து கொண்ட பின் நஞ்சை நீக்கி அதன் உணர்வை சமப்படுத்தி சுவைமிக்க உணர்வை படைத்து சாப்பிட இந்த மனித உடல் பெறுகின்றது. ஆகவே நாம் இந்த மனிதன் வாழ்க்கையில் நான் எண்ணி உணர்வுக்குப்பதான் உறுப்புகள் உருவாகி உணர்வின் தன்மை பெறுது. இப்ப மனிதனின் வாழ்க்கையில் வேதனை என்ற உணர்வுகள் அதிகமானால் இந்த உடலுக்கு பின் நம்மை மனிதன் அல்லாத உருவை உருவாக்கிவிடும். ஆகையினால் நம் குரு காட்டிய அறவழியில் இன்று விஞ்ஞானம் ஒரு மனிதனைப் போலவே ஒரே உருவமுள்ள மனிதனை உருவாக்க முடியும் என்று எண்ணுகின்றன. ஆக மனிதனுக்கு தேவைப்பட்ட இன்று நீக்குற நாடுகளில் எடுத்துக்கொண்டால் இப்ப அழகில்லாதவனை அழகுள்ள மக்களாக அங்கே பிறக்க செய்ய முடியும் என்று இப்படி அங்கேயும் மனமாற்றங்கள் செய்து கொண்டு வருகின்றன. ஆக விகார நிலைகள் கொண்ட ஆதிவாசிகளைப் போன்று அவர்கள் இருப்பினும் அவன் நாட்டிலே இப்படி பல கருத்தன்மைகளை மாற்றப்பட்டு இன்று மனிதனை அங்கு அழகுபடுத்தும் நிலைகளும் இன்றும் பெரும்பகுதி ஆகிவிட்டது. ஆக இதை போல விஞ்ஞானத்தின் அறிவியல் வந்து எல்லை கடந்து இருக்கும் இந்த நேரத்தில் மெய்ஞானிகள் காட்டிய அருள் உணர்வுகள் நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நுகர்ந்து நம் இரத்தங்களில் கலந்து நம் உடல் உள்ள தீய அணுக்களை அது மாற்றி நமக்குள் இனி பிறவியில்லா நிலை அடையதுதான் உங்களை ஆயுள் கால மெம்பராக சேர்த்தது. ஆனால் நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த ஆயுள் கால மெம்பராக வந்துட்டா எப்படி இருக்கணும், இதை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். குருவை நீங்கள் மதித்து நடக்க வேண்டும். குரு வழியில் நாம் நடக்க வேண்டும். குரு காட்டிய நெறிகளை கடைபிடிக்க வேண்டும் என்று உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுதான் உங்களுக்கு அது உதவி செய்யும். அதாவது ராமாயணத்தில் வசிஷ்டர் யாரு? பிரம்மகுரு. அந்த பிரம்மகுரு மனைவி யாரு? அருந்ததி. இப்ப நாம் சொல்லும் உணர்வு பத்தாவது நிலை அடையக்கூடிய உங்க உயிர் தசரத சக்கரவர்த்தி என்று பொருள். இப்ப உயர்ந்த உணர்வின் தன்மை பெற வேண்டும் என்று ஏங்கினால் வசிஷ்டர். நீங்க நுகர்ந்த உணர்வு இந்த பத்தாவது நிலை அடையக்கூடிய உயிர் உங்க உடலாக மாற்றுகின்றது, அது அணுவாக மாற்றுகின்றது. அப்போ நீங்க கவர்ந்து கொண்ட உணர்வு பிரம்மமாகின்றது. நீங்க எந்த குணத்தின் தன்மை பெறுகின்றனரோ அதன் சக்தியாக அது இயங்கத் தொடங்குகின்றது. இங்கே விஷ்ணுவின் மகன் பிரம்மா. ஆக நாம் விஷ்ணு வரம் கொடுக்கின்றான். நீங்க எந்த குணத்தை நுகர்கின்றனரோ இந்த உடலுக்குள் சென்ற பின் பிரம்மாவனை உருவாக்கி விடுகின்றான். நுகர்ந்த உணர்வுகள் அணுத்தன்மை அடைகின்றது. அணுத்தன்மை அடைந்த பின் என்ன செய்தது? பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி. நீங்க எந்த குணத்தின் தன்மை அணுவானதோ அது ஞானத்தின் தன்மையை தான் அது இயக்கும். அந்த ஞானத்தின் தன்மை அணு விளைந்தால் அதன் மலமாகி நம் உடலை சேர்க்கப்படும் போது நல்ல அணுக்களாக இருந்தால் நல்ல மலங்களாக இருந்து நம் உடல் சிவம் நல்லா இருக்கும். ஆக வேதனை என்ற உணர்வு நாம் நுகர்ந்தால் இந்த விஷத்தன்மை கொண்ட உடலை அழுக செய்யும். இங்கே விஷ்ணுவின் மகன் பிரம்மா என்றும் கவர்ந்து கொண்ட அந்த வசிஷ்டர். ஆக தசரத சக்கரவர்த்தி வசிஷ்டர் பிரம்மகுரு. ஆனால் நீங்க இப்போது கேட்கப்படும் போது கவர்றீங்க வசிஷ்டர். இந்த உணர்வின் தன்மை உடலாகி பிரம்மமாகின்றது. அதனால்தான் பிரம்ம குரு என்று நீங்க கவர்ந்து கொண்ட சக்திக்கு அது பிரம்மமாகி அது உணர்வு குணமாக அதை இயக்கும் அந்த குருவாக என்று. ஆனால் அந்த குரு என்றால் அது உணர்வு பிரம்ம பிரம்மகுருவின் மனைவி யாரு? அருந்ததி. எந்த குணத்தின் தன்மை உருவாகுதோ அதன் சக்தியாக இயக்கும் என்று இங்கே தெளிவாக கூறப்படுகின்றது. ஆகவே நமது வாழ்க்கையில் பிறருடைய வேதனையை நீங்கள் நுகரப்படும் போது இப்படி பேசுகிறானே என்று வேதனை நுகர்ந்தால் இது நீங்க வசிஷ்டர். அந்த உணர்வின் தன்மை உடலாகும்போது பிரம்மமாகும். அவன் பிரம்மாவின் அந்த பிரம்ம குருவாகின்றது. ஆ பிரம்ம குருவின் மனைவி யாரு? அருந்தை. ஆகவே உயிரின் தன்மை விஷ்ணு. நீங்க நுகர்ந்த உணர்வு இங்க வரம் கொடுத்து விடுகின்றது. உணர்வின் தன்மை உடலான பின் அணுவாகுது. விஷ்ணுவின் மகன் பிரம்மா. பிரம்மாவின் மனைவி யாரு? சரஸ்வதி. எந்த குணத்தின் தன்மை வருதோ அந்த ஞானத்தின் தன்மை கொண்டு அந்த அணுவின் இயக்கம் இருக்கும் என்று தெளிவாக கூறுகின்றது நமது சாஸ்திரம். ஆகவே இப்போ இன்னொருவரின் உபதேசித்த உணர்வு என்ன? அருண் ஞானியின் உணர்வை நீங்கள் பெற வேண்டும் என்று இயங்க பெறும்போது இது பிரம்ம குருவாகும். ஆக இந்த சக்தி அருந்ததியா இருக்கின்றது. நீங்க நுகர்ந்த உணர்வு விஷ்ணு வரம் கொடுக்கின்றான். அந்த உணர்வின் தன்மை அணுவாகும் போது அதன் ஞானமாக, ஞானத்தின் செயலாக உங்களை இயக்கும். அந்த ஞானத்தின் உணர்வின் தன்மை வரும்போது உடலில் அந்த நல்ல நிலைகளும் ஏற்படும். அதனால நீங்கள் ஞானிகள் காட்டிய அருள்வழியில், நமது குருநாதர் காட்டிய அருள்வழியில் நீங்கள் ஒவ்வொரு குடும்பத்திலையும் சிறு குறைபாடுகள் வந்தாலும் நாம் எப்படி வீடு அழகாக கட்டினாலும் தூசிகள் வந்து விடுகின்றது. அது எப்படி கண்ணாடியை போட்டு நாம் துடைத்தாலும் மீண்டும் அது தூசிப்படுவது எப்படி துடைக்கின்றோமோ, இதே போல வீடை துடைக்கின்றோமோ, தினமும் அது துடைக்கவில்லை என்றால் என்னாகும்? அவனுடைய அழுக்கு படிந்துவிடும். இதே போல நம் ஆன்மாவை எந்த நிலை இருந்தாலும் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நான் பெற வேண்டும் என்ற உணர்வை செலுத்தி நம் ஆன்மாவை தூய்மைப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். இப்படி நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் பெற வேண்டும் என்று எண்ணினால் உங்கள் ஆயுள் கால மெம்பராக சேர்த்தது நீங்கள் முழுமை அடைகிறீர்கள் என்று பொருள். இந்த வாழ்க்கையில் வரும் தீமைகளை நீங்கள் நீக்கிறீங்க. எப்போதுமே ஆயுள் கால மெம்பர் அனைத்துமே அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும் என்று எனது தியானம் ஒரு மணி நேரம் உண்டு. எல்லோருக்கும் அந்த அருள் சக்தி கிடைக்க வேண்டும் என்று இந்த காலையில் நீங்கள் எப்போது பார்த்தாலும் நான்கிலிருந்து அஞ்சுக்குள் உங்களை அறியாமலே அந்த நேரம் ஒரு விழிப்பு வரும். அந்த நேரத்தில் உங்களுக்கு இதை தெரியலாம். ஆனால் உங்களுக்கு இந்த அருள் சக்தி கிடைக்க வேண்டும் என்று உங்கள் அறியாமலே இதை செயல்படுகின்றது. இப்ப நீங்க தூங்கிக் கொண்டிருந்தாலும் எனக்கு துரோகம் செய்கிறான் பாவி என்று நீங்கள் எண்ணப்படும் போது அவன் தூக்கத்தில் இருந்தால் இந்த உணர்ச்சிகளை தட்டி எழுப்பி அவனுக்கு குறை ஓடச் செய்கின்றது, அல்லது அவனுக்கு தூக்கமின்மையை உண்டாக்குகின்றது மனிதனுக்கு மனிதன். இதை போலதான் அருண் ஞானியின் உணர்வு நீங்கள் பெற வேண்டும் என்று எப்போதுமே உங்களுக்கு இந்த உணர்வுகளை ஊட்டிக் கொண்டே இருக்கின்றன. நீங்களும் அடிக்கடி என அந்த ஞாபகப்படுத்தும் போது எப்போ படுக்கையில் வரப்போகும்போது முழிப்பு வருகின்றதோ அப்போதெல்லாம் உங்கள் நினைவினை நாலு மணிக்கு மேலே போனால் துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்றால் அந்த உணர்வு உங்கள் உடலை சேர்த்துக்கிடும். இப்போ நீங்கள் இதே போல நீங்கள் வாழ்க்கையில் எந்த குறைபாடுகள் வந்தாலும் அதை உடனே உடனுக்குடனே அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளையும் பேரருளையும் நாம் பெற வேண்டும், என் உடலில் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று சுத்தப்படுத்த வேண்டும். இப்போ உதாரணமாக சுத்தப்படுத்துறவர் மட்டுமல்ல, இப்போ நாம் ரோட்டில் போகும்போது ரெண்டு பேர் சண்டை போடுறாங்க, பார்த்த உடனே நம்மளுக்கும் கோபம் வரும். எதனால கோபம் வருது? சண்டை போடுறது அவன், நம்மளுக்கும் சேர்த்து கோபம் வரும்.
ஏன்னா இந்த மாதிரி சும்மா இருக்கணும்னு அடிக்கிறான் பாரு, இவன் ஒரு மனுஷனா அப்படின்னு நம்மளை அறியாமலே பேச சொல்லுது. ஏன்னா நாம் அவன் மேல அடிப்படவன் மேல பாசம் இருப்பதனால் அவன் அடி வாங்கும் போது வேதனைப்படுகிறான். அந்த அவன் வெளியிடும் உணர்வை நாம் நுகருகின்றது. அப்ப நுகர்ந்தவுடனே நம்மளுக்கு என்ன செய்யுது, இவனை நம்மளுக்கும் கோபம் வரும். ஆனால் அதே சமயத்துல ஒருத்தன் அவன் அடித்து கொண்டு இருக்கும்போது அந்த அடிப்பை அடிச்சவனுக்கு மேல நம்ம பாசம் இருந்தால் அப்படித்தான் அவனை உதைக்கணும்னு சொல்லி போட்டு என்ன செய்யறோம், அடிப்படவனை பார்த்து என்ன ரெண்டு உதைன்னு சொல்லுவோம். நாம் நுகரும் உணர்வுகள் எதுவோ அதற்கு தக்க நம்ம இயக்குது. ஆகையினாலே நாம் நுகரும் உணர்வு எது மேல பற்றுக்கொள்றோமோ அந்த உணர்வு நம்ம இயக்குது என்று எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இயக்கத்திலிருந்து தப்பதான் நாம் தெரியாம இருக்கிறோம். அதனாலதான் நீங்கள் ஒவ்வொருவரும் நீங்கள் என்ன செய்யணும், இந்த நாம ஆயுள் கால மெம்பராக சேர்ந்தவர் அனைத்துமே நாம் பிறருக்கு எடுத்துக்காட்டாக நம் நம் உடல்ல வரும் தீமைகளை தொடைத்து பழகணும். அதே போல நம்ம குடும்பத்தில் கர்ப்பமாகிவிட்டால் வீட்டில் எல்லோரும் அமைதி கொண்டு ஒரு தெய்வீக குடும்பமாக மாறணும். காரணம், அந்த குழந்தை அந்த அகஷின் பெற்ற அருள் சக்தியும் நஞ்சை வேந்த சக்தியும் அகஷின் துருவனான நிலையும் அதே அகண்ட அண்டத்தையும் கண்டறிந்த உணர்வும் இதையெல்லாம் நம் கருவில அந்த தாய் கருவில இருக்கக்கூடிய குழந்தைக்கு பெற வேண்டும் என்று குடும்பத்தில் உள்ளவர்களை எண்ணி பழகும். அந்த தாயும் அதே போல செயல்படுத்தணும். இந்த மாதிரி இந்த குடும்பத்தில் உள்ளவர்களெல்லாம் ஒரு தேனு, கொஞ்சம் ரோஜாப்பூ, குங்குமப்பூ இதெல்லாம் போட்டு குல்கந்த மாதிரி செய்து அந்த தாய் இதே போல எண்ணி இந்த மலரை போல மனமும் இந்த தேனை போல சுவையும் இந்த குங்குமப்பூ போன்ற அந்த உயர்ந்த மனமும் கருவில வளரும் குழந்தை பெற வேண்டும், உலக ஞானம் பெற வேண்டும், உலகை காத்து நம்ம அருஞானி வேணும், அகத்தினை போல இந்த நிலை பெற வேண்டும் என்று நீங்கள் குடும்பத்தில் அத்தனை பேர் நீங்கள் சொல்லி பாருங்க. அந்த குழந்தை பிறக்கிற வேலை நீங்க பாருங்க, அந்த குடும்பத்தில் அமைதியும் கிடைக்கும், அந்த கருவில வளர குழந்தைக்கு ஞானமும் கிடைக்கும். அவன் வளர வளர அவனுக்குள் எடுத்துக்கொண்ட உணர்வுகள் பல தீமைகளை போக்கும். அதாவது திருஞான சம்பந்தர் அவர் குழந்தை இல்லை என்று ஏங்கினார்கள் அவங்க தாய் தந்தையர்கள். அப்ப அந்த ஏக்கத்தின் உணர்வாக கர்ப்பம் உடுது. கர்ப்பமுற்ற பின் அப்ப என்ன செய்றாங்க, அந்த சீர்காழி என்ற சிவன் கோயில்ல அவன் எப்படி விஷயத்தை வேண்டானோ காதாக்கால கதாகால சிவன் கோயில்கள் உண்டு. அதே போல அவன் கதாகால சிவனுடைய சக்தியும் ஆற்றலையும் பற்றி பேசும்போது அவன் எப்படி நஞ்சியெல்லாம் நீக்கும் சக்தி பெற்றானோ, பிறருடைய தீமைகளை நீக்க வேண்டும் என்ற அருள் பெற்றானோ, அதை அருள் பாவித்தானோ, அந்த உணர்வெல்லாம் என் கருவில் இருக்கக்கூடிய குழந்தை பெற வேண்டும். அவன் பார்வையில் நஞ்சால் ஏற்பட்ட பல பிணிகளும் நஞ்சின் தன்மை நீக்கக்கூடிய அந்த அருள் சக்தி பெற வேண்டும் என்று அந்த பத்து மாதமும் அந்த தெய்வீக உணர்வோடு வளர்ந்தது. அவன் பிறந்த பின் என்ன ஆகுது, குழந்தை பருவத்திலேயே அவனை பார்த்தாலே நோய்கள் ஓடு. அவன் கண்ணுற்று அவன் கால் கூர்மையாக பார்த்தான் என்றால் அந்த பார்வை பெற்ற பின் விஷம் தீண்டி இருந்தாலும் விஷங்கள் அது விஷம் இறங்கி விடுது. அவன் செய்தான மந்திரம் இல்லையே.
ஆகவே தாய் எடுத்துக்கொண்ட உணர்வு அங்கே விளையும். இதை போலதான் தாய் விஷத்தை வெல்லும் உணர்வின் தன்மை கருவிலே இருக்கும்போது அது நுகர்ந்த உணர்வுதான் அகசின் உடலை பெற்றது. அவன் விஷத்தை வெல்லும் ஆற்றலை பெற்றான். ஆக அவன் வாழ்க்கையில் ஒளியின் சரீரம் பெற்றான். அதை நாம் நுகர்ந்தவென்றால் நமக்குள் இருளை அகற்றி அழுத்து பிறவியில்லா நிலை அடைய முடியும். இந்த உடல் எத்தனை காலம் வாழ்றோம்? நீங்க எவ்வளவு அழகாக நீங்கள் எடுத்து வைத்தாலும் பண்பும் பரிவும் பாசத்துடன் இருந்தாலும் அடுத்தனுடைய நோய்களை கேட்கும்போது என்ன ஆகுது? நாமும் வாழ்றோம். இந்த விஷயத்தின் தன்மை சிறுக சிறுக நம்ம ரத்தத்தில் கலந்து நம் உடல் உள்ள அணுக்கள் மாற்றம் அடையுது. பலவிதமான நோய்கள் வரும். நம் உடல் உறுப்புகளில் எத்தனையோ நிலை உண்டு. உதாரணமாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் பிற மண்டலங்களிலிருந்து வரக்கூடிய எழுத்து பால்வழி மண்டலங்களாக மாற்றும். அதிலிருந்து தூசிகளாக வரும்போது அதன் அதன் உறுப்புகள், அதாவது ஒவ்வொரு நட்சத்திரமும் அதன் அதன் குணம் கொண்ட சுவைதான் அது எடுக்கின்றது. ஆடு மாடுகள் என்ன செய்யுது? அதன் உணர்வை தான் எடுக்குது. இப்போ ஒரு செடியில் விளைந்த வித்தினை நாம் அதை அதாவது அந்த செடியின் சத்தை சூரியன் எடுத்துக்கொண்டால் அந்த வித்தினை ஊண்டினால் என்ன செய்யுது? பூமியின் ஈர்ப்பின் தன்மை கொண்டு அந்த செடியின் சத்தை இருந்து அதே ரூபமாக விளையும். இதே போலதான் வான்வீதியும் நட்சத்திரங்கள் எதன் உணர்வின் தன்மை அதை எடுத்துக்கொண்டதோ அதன் உணர்வுக்கொப்ப பிற மண்டலங்களிலிருந்து வருவதை தன் அதன் விஷத்தின் தன்மை எடுத்துக்கொள்வது. இப்போ இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் கடுமையான விஷம், அதன் அதன் உணர்வுக்கொப்ப இருபத்தி ஏழு விதமான விஷயங்கள் எடுக்குது. அதான் பால்வெளி மண்டலங்களாக மாற்றுது. அது தூசிகளாக அது வெளியிட போகும்போது அது சூரியன் தனக்குள் கவரப்படுது. அதே போல இந்த இருபத்தி ஏழு நட்சத்திர உணர்வுகளை வியாழன் கோள் என்ன செய்து உபக்கோள்களாக வச்சு அந்த இருபத்தி ஏழு விதமான உணர்வுகளை கவர்ந்து ஒட்டுக்க தனக்குள் சேர்த்து பல உருக்களை இணைந்து வாழக்கூடிய செயல்களை செயல்படுத்துகின்றது வியாழன் கோள். இதெல்லாம் சாஸ்திரங்களில் நீ இதெல்லாம் காட்டுது. ஆனால் சாஸ்திரங்களை வேறு விதமாக மாற்றிக்கொள்கின்ற. இதே போல வரப்படும் போது அது ஒன்றோடு ஒன்று உராய்ந்து விட்டால் மின்னலாக மாறும். மின்னலான பின் அதில் மின் கதிர்களை வெள்ளிக்கோள் எடுத்துக்கொள்ளுது. ஆனால் இதில் பிரிந்து வரும் விஷத்தினை செவ்வாய் அதாவது கேது எடுத்துக்கொள்ளுது. அதே சமயத்தில் இதில் மோதும் உணர்வின் தன்மை கருகிய நிலைகளை இந்த வெல்டிங் வைத்தால் எப்படி ஒன்றோடு ஒன்று இணைந்து கொள்ளுதோ இதே போல ஒன்றுடன் மோதி இரண்டும் சேர்த்து இந்த உணர்வின் தன்மையை இங்கே ராகுக்கோள் எடுத்துக்கொள்ளும். நமக்குள் எதை நுகர்ந்தால் மோதி உணர்வு வெல்டு வச்ச மாதிரி இந்த தொலிகள் உருவாக காரணமாகும். இது இதுக்கு உதவுது. இதே போல மோதலில் ஏற்படும் சப்தத்தை செவ்வாய்க்கோள் எடுத்துக்கொள்வது, அது நாதகாரகன். ஆனால் இவை அனைத்தும் ஒன்றாக சேர்த்து வியாழன்கோள் எடுப்பதனால் சுழற்சியின் வேகம் கூடுது.
சுழற்சியின் வேகம் கூடிய பின் அதில் வெப்பமும் அதிகமாகின்றது. இருந்தாலும் ஆவித்தன்மையை மாறிய பின் மேல்பாகம் வந்த பின் ஐஸ் பாறையாக மாறிவிடும். சூரியனும் சுழற்சியின் தன்மை அதிகமாகும் போது அதுக்குள் கொதிகலனாக மாறினாலும் அது மேலே வரும் ஆவிகள் வியாழன் கோலை போல அது வெறும் பனிப்பாறைகளாக மாறும். ஆக எடை கூடியதாக மாறி அந்த தூசிகளை வெளிப்படுத்தும் போதுதான் பாதரசமாக மாறுகின்றது. தான் எதிர்நிலையை மோதப்படும் போது அதன் உணர்வுகள் வெப்பமும் காந்தமும் உருவாகின்றது. இதுகளெல்லாம் இந்த இயற்கையின் சில நியதிகள். ஆகவே இவை கலந்திட்ட நிலைகள் சூரியன் கவரப்படும் போது சூரியன் பக்கம் இருக்கும் புதன்கோள் இதை காட்டி கவர்ந்து உலோகங்களாக மாற்றுகின்றன. இந்த ஆவித்தன்மைகள் அனைத்தும் பிரபஞ்சத்தில் கவரப்படும் போது சுழண்டு வரப்போது நமது பூமியை நான்காவது ஸ்தானத்தில் இருப்பதனால் அதை கவர்ந்து பிரம்மமாக்கி அதனதன் வழிகளில் தாவர இனங்களையும் நீராக வடித்து நிலங்களையும் உருவாக்கி அதில் வரும் உணர்வின் அணுக்களை வரும் உண அணுக்களுக்கும் உணவாக கொடுத்து அணுக்களை அதாவது அந்த உடல்களை வளர்க்கும் தன்மையும் மனிதன் வரையும் வளர்க்கும் தன்மை தான். தான் வியாசகர் கூறினார், மேரு என்ற மலையை மத்தாக வைத்து வாசுகி என்ற பாம்பை கயிறாக வைத்து பாற்கடலை கடைந்தான் என்று. ஆக கடைந்தவற்றில் விழுங்கியது எதுவோ அதற்கு தக்கவாறு உடல் பெற்றான் என்று. இப்ப கடைந்தவற்றினை எடுத்துக்கொண்ட ஒவ்வொரு உணர்வும் செடி கொடிகள் வருது. எந்தெந்த செடிகளை உணவாக கொள்வதோ அதில் விஷப்பூச்சிகள் வருது. சாந்தமான செடிகள் வரும்போது சாந்த பூச்சிகள் உண்டாகுது. இப்படி ஒன்றுக்கொன்று அந்த உணர்வின் தன்மை பெற்ற பின் அதன் எடுத்துக்கொண்ட விழுங்கிய நிலைகளுக்கொப்ப இப்ப மனிதனாக இருக்கும் நாம் வேதனை என்ற உணர்வின் தன்மை நுகர்ந்து விழுங்கினால் என்னாகும்? விஷத்தின் தன்மை வரும். ஆகவே மனிதனின் வாழ்க்கையில் அறிந்து கொண்ட பின் நாம் எதை விழுங்குதல் வேண்டும், எதை அகற்றுதல் வேண்டும் என்ற நிலை வேண்டும். ஆகவே தீமை புகாது தடுக்கும் சக்தி எனக்கு குருநாதர் என்று ஆயுள்கால மெம்பராக இணைத்தார். அதே போல உங்கள் ஆயுள்கால மெம்பராக இணைக்கின்றேன். ஆக குருவழியில் நீங்கள் இந்த உபதேசத்தின் உணர்வுகளை நீங்கள் தெளிவாக தெரிந்து இந்த உணர்வின் தன்மை உங்கள் வாழ்க்கையில் எப்போது துயரம் சங்கடம் என்ற நிலை வருகின்றதோ இதனை நீங்கள் கவர்ந்து பழகுதல் வேண்டும். ஏனென்றால் நாம் சகஜ வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரையும் நாம் பழகுகிறோம். அப்ப கோ ஒருத்தனை பார்த்தவுடன் அவன் தவறு செய்தான் என்றால் அவனை நினைக்கும் போது தவறுகள் வருகின்றது, நமக்குள் வெறுப்படுகின்றது. ஒரு நாம் ரோட்டிலே செல்லப்படும் போது நம்மளுக்கு சிறு தொல்லை கொடுத்தான் போறான் போறான் நம்ம தொல்லை கொடுத்தான் என்று உணர்வை இயக்குகின்றது. இதே போல நமது வாழ்க்கையில் எதை பதிவு செய்கிறோமோ அந்த உணர்வை கவரும் சக்தி நம் உடலே உண்டு. அந்த அணுக்கள் அந்த உணர்ச்சிகளை உந்தி அதை உணவாக விளைவிக்கும் தன்மை வருகின்றது. இதே போலதான் நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு உங்களுக்குள் சக்தி வாய்ந்ததாக இப்ப நீங்க பெறுவதற்காக நீங்க கேட்கிறீங்க. இந்த உணர்வின் தன்மை பதிவாகுது. அப்போது சாமி சொன்ன முறைப்படி அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு நீங்க பெற வேண்டும் என்று ஏங்கினால் அதை நீங்கள் எளிதில் பிறந்து இந்த உணர்வின் தன்மை உங்களுக்குள் பெருக்க முடியும். திட்டினவனை என்ன பின் அடிக்கடி என்னை திட்டினான் திட்டினான் எண்ணப்படும் போது நமக்குள் இரத்த கொதிப்பா வருது. வேதனைப்படுத்தினான் என்று நிலைகள் அதிகமானால் வாத நோய்கள் வருகின்றது. இதை போன்ற நம்மை அறியாம நமக்குள் அந்த இயக்கம், இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் எப்படி பிற மண்டலங்களிலிருந்து எடுத்ததோ இதே போல நமக்குள் இருக்கும் பிரபஞ்சத்திற்குள் ஒவ்வொரு கோளும் மின் கதைகளாக மாறாலும் அதன் அதன் உணர்வை தான் அது எடுக்கின்றது. மிருகங்கள் எடுத்துக்கொண்டால் எதை உணவாக எடுத்துக்கொண்டோ அதைத்தான் தேடி எடுக்கின்றது. ஆகவே இதை போல நம் உடலுக்குள் இருக்கும் அணுக்கள் எதன் வழி அணுவானதோ அதன் மூலம் உடலாகின்றது. ஆகவே இதன் வழி அது உணவாக எடுத்துக்கொள்ளும் சக்தி வரும். நாம் நடு மையமாக இருக்கும் நம் உயிரிலே மோதியப்பன் அந்த உணர்வுக்கொப்ப உணர்ச்சிகளும் எண்ணங்களும் செயலாகி அதை காக்கின்றது நமது உயிர். ஆகவே நம்ம உயிர் நீங்கள் நல்லதானாலும் கெட்டதானாலும் கவர்ந்த உணர்வை உடலாக்கி அதற்கு உணவு கொடுப்பதும் அது கெட்டதென்று விடுவதில்லை. ஆகவே நாம் நுகர்ந்த உணர்வு எதுவும் நாம் உடலாகின்றது. ஆகவே ஆறாவது அறிவு கொண்ட நாம் என்ன செய்கின்றோம்? ஆக கர்ணக்கிழங்கை விஷம் என்ற நிலையை நீக்கி அதில் பல பொருள்களை இட்டு அது சுவைமிக்க நிலைகள் உணவாக உட்கொண்டு நாம் உணவாக உட்கொள்கின்றோம். இதை போல நாம் தீமை என்ற நிலையில் நீக்கி தாவர இனங்களை செழிப்பாக வளர்க்கின்றோம். ஆகவே பல பொருள்களை இணைத்து பல உலோகங்களை மாற்றுகின்றோம். ஆகவே இப்படி பெற்ற நாம் இந்த ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு நம்ம வாழ்க்கையில் வரும் இதுகளை மாற்ற நீங்கள் துரு நட்சத்திரத்தின் உணர்வை நாம் பெருக்குதல் வேண்டும். நீங்கள் ஒவ்வொரு குடும்பத்திலும் தியான வழி நண்பர்கள் ஆயுள்கால மெம்பர் என்றால் இந்த நமது வாழ்க்கையில் வரும் துன்பங்களை அகற்ற வல்லமை பெற வேண்டும். உங்களை பார்த்து உங்களுடைய செயலை பார்க்கும்போது உங்கள் அக்கம் பக்கம் வீட்டில் உள்ளவர்களுடைய துயர்கள் நீங்க வேண்டும். ஆகவே இதை போல நீங்கள் இந்த உணர்வுகளை வளர்த்து நம்ம மேல் பகைமைக்குள்ளும் உணர்வுகள் மாற்றி அமைத்தல் வேண்டும். ஆகவே இன்று வரும் தீவிரவாதத்திலிருந்து நம்மை மீட்டுக் கொள்ளவும் எத்தகைய நிலை வந்தாலும் இப்படி மாற்றிட வேண்டும்.